சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு ஆட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரகுராம் மாட்டுக்கு வீட்டில் இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஊரில் ஒரு பெரிய மனுஷன் வந்து இருக்காங்க. அவங்க வராங்க ரகுராம் வீட்டுக்கு. ஐயா ஒரு பிரச்சனையாயிடுச்சுயா, நம்ம ஏரியாவில் ஒருத்தன் ஒரு தப்பு பண்ணிட்டான், அவனை நீங்கள் தான் ஐயா வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சாயத்தில் வந்து இழுத்துட்டு வரதுக்காக தான் அவங்க அது மாதிரி போயிருக்காங்கன்னு சொன்னோன்னே குடு குடுன்னு வந்துடுறாங்க. ரகுராம் என்ன தப்பு பண்ணான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு இதை சொல்லிடுறாங்க. பொண்ணு தனியாக இருந்தப்ப என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து சரி வர சொல்லுங்கள், எப்போதும் யாருக்கு என்ன தீர்ப்பு கொடுப்போமோ அதே தீர்ப்பு தான் வந்து இவனுக்கும் வந்து தரப்போகிறேன், என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காப்புல நம்ம ரகுராம் அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து யாரை இழுத்துட்டு வர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரகுராமோட தம்பி சிவராமனை தான் இழுத்துட்டு வராங்க அந்த இடத்துல. பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டுருச்சு நம்ம ரகுராமுக்கு. சிவராமனா, இவனா எப்படி தப்பு பண்ணா? ஐயா சொல்கிறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் எப்பேற்பட்ட உள்ளம், ஆனால் உங்கள் வீட்டில் இப்படியெல்லாம் ஒருத்தர் இருக்காங்கன்னு நினச்சாலே எனக்கே வந்து ரொம்ப என்ன சொல்கிறதுனே தெரில. இந்த ரகுராம் வீட்டில் இருந்தாலும் சரி, யார் தப்பு பண்ணாலும் சரி, ஆனால் தீர்ப்பு என்னமோ உண்மைதான், என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஏதோ சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சிவராம் மேலே அபாண்டமாக பழி போடுறாங்க. அப்பன்னு பார்த்து தீர்ப்பு எதுவுமே கொடுக்க முடியல நம்ம ரகுராமால. ஏயா உடனே எப்படியா தீர்ப்பு கொடுக்க முடியும்? சதி திட்டம் செஞ்சது யாரு? அந்த பொண்ணு எங்கே இருக்கா? எதுவாக இருந்தாலும் கேட்கணும்ல அப்படின்னு சொல்லி கேட்டா, இதெல்லாமா வந்து வெளிப்படையாக எல்லாரும் சொல்லுவாங்க. பஞ்சாயத்துன்னு வந்துருச்சுன்னா என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் நம்ம தீர்ப்பு கொடுக்க முடியாது. அது வரைக்கும் இவன் நம்ம பாதுகாப்புலேயே இருக்கட்டும், இவன் எங்கேயும் தப்பிச்சு ஓடிட்டானா என்ன பண்ணுறதுன்னு அந்த இடத்துல வந்து சிவராமனை அடிக்காத குறையாக வந்து தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. வீட்டில் வந்து நடந்ததெல்லாம் வந்து சொல்லான் இருக்காங்க நம்ம ரகுராம். மூஞ்சியே வந்து சரியில்லை. என்னங்க ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து கேட்குறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஜானகி, அதுவும் இப்படி ஒரு அவ பேர் நம்ம குடும்பத்துக்கு வந்திருக்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் பாட்டமாயிட்டாங்க. என்னப்பா ஆச்சு, ஏதோ தீர்ப்பு வந்து சொல்கிறதுக்காக போயிருக்க, கடைசியில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது பஞ்சாயத்தில் யாருக்கு அகேன்ஸ்டாக நான் தீர்ப்பு சொல்ல போகிறேன் தெரியுமா, நம்ம சிவராமுக்கு அப்படின்னோடனே பத்மாவும் பார்வதியும் வந்து என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி அதிர்ச்சியாக இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க மாமா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே, சிவராமன் அப்படி என்ன தப்பு பண்ணாங்க அவன் இது மாதிரின்னு சொல்லி அந்த வேர்டை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது. நிச்சயம் மாமாலாம் அப்படிலாம் செஞ்சிருக்கவே மாட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி தான் மாயா வந்து பேசுகிறாங்க. எப்பட்றா இதெல்லாம் பாசிபிள் ஆச்சு யோசிச்சுட்டு இருக்காங்க மாயா. வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் என்ன சொல்கிறதுனே தெரில, ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து சாப்பிடாம கொள்ளாமல் இருக்காங்க. இதை பார்த்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து தவிச்சிட்டு இருக்காங்க. பத்மா நீ கொஞ்சம் மருமகளுக்கு கொஞ்சமாவது ஏதாவது எடுத்து சொல்லுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிண்ணே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட வந்து எடுத்து சொல்கிறதுக்காக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல பத்மாவும் நம்ம ஜானகியும் நம்ம மேலெல்லாம் பழி போட்டிருக்காங்க, இது நமக்கு நல்லாவே தெரியுது, இந்த விஷயத்தை நம்ம வேற மாதிரி தான் ஹேண்டில் பண்ணுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகி என்னால் நம்பவே முடியல, என் புருஷன் மேலே அபாண்டமாக வந்து பழி போட்டிருக்காங்க, இந்த விஷயத்தை வந்து மாயா வந்து என்ன மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்குறாங்கன்னு இப்போ வந்து காட்டுறாங்க. நிச்சயம் வந்து சிவராமன் மேலே பழி தான் போட்டிருக்காங்க. சிவராமனையும் இந்த குடும்பத்தையும் வந்து அசிங்கப்படுத்தணும்னு யாரோ பின்னாடியிலேருந்து செயல்படுத்துகிறாங்க. வேற யாரா இருக்கும், புவனேஸ்வரியாக தான் இருக்கும். நம்ம வேற மாதிரி கண்ணோட்டத்தில் பார்க்கணும். இந்த பிரச்சனைனா யாரும் வந்து யோசிக்க மாட்டாங்க. பொண்ணு பக்கம்தான் நியாயம் இருக்கும்பாங்க. ஆனால் சிவராமனை யாரோ சிக்க வச்சிருக்காங்க. நிச்சயம் யாரும் என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிக்காம விடக்கூடாது அப்படின்னு மாயா, தனலட்சுமி, சீனு 3 பேரும் தான் வந்து திட்டம் போட்டு நம்ம சிவராமனை எப்படி காப்பாற்ற போகிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து தான் அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட்டாக இருக்கும் போது ரொம்பவே பரபரப்பாக இருக்க போது சிவராமனை வந்து மாயாவை காப்பாற்றுவாங்களா இல்லை ரகுராமுக்கு புரிய வைப்பாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.